கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் நாமத்துல உங்க முன்னால தேவனுடைய வார்த்தையை கொடுக்க கர்த்தர் வைத்த பெரிய கிருபைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலையும் ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரைக்கும், நம்ம ஒண்ணுல இருந்து ஏழாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். அதனால அதுல இருக்கிற காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாம் வந்து சில காரியத்துக்கு என்ன செய்யறாரு, பயப்படுறாரு. அப்படிங்கும்போது ஒரு பயப்படுற ஒரு சுபாவமாய் காணப்படுது. சங்கீதம் ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனாய் இருக்கிறேன் என்று ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் என்ன செய்றாரு, சொல்லுகிறாரு. அப்போ ஆபிரகாம் வந்து என்ன செய்றாரு, பயப்படுறாரு. சில காரிய சில காரியங்களை நினைச்சு என்ன செய்றாரு, பயப்படுற ஒரு மகனா இருக்கிறாரு. ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ கேடகமும் மகா பெரிய பலனா நினைச்சுறேன், நான் உனக்கு இருக்கிறேன், நீ பயப்படாத அப்படிங்கிற. அப்போ ஆண்ட ஆபிரகாம் சொல்றாரு, அதுக்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, உமது அடியனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தம தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு வேலைக்காரன கர்த்தனாய் இருக்கிறானே என்றார். ஆபிரகாம் அந்த பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த அஹ் பிள்ளை எனக்கு சொந்த சுதந்திரவாளியா இருக்கிறான் என்றான். எலியேசரை பத்தி கே சொல்வாரு ஆபிரகாம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருக்கிறவனே உனக்கு சுதந்திரவாளியா இருப்பான் என்று ஆண்டவர் சொல்றாரு. உனக்கு கர்ப்ப பிறப்பு நான் ஒரு குழந்தைய தருவேன், நீ பயப்படாத, அவன் தான் உனக்கு சுதந்திரவாளி அப்படின்னு சொல்லி பேசுவார் ஆண்டவரு. ஆனா இந்த நாளில நீங்களும் சில காரியங்களை நினைச்சு வேதனைப்பட்டு கண்ணீரோடு இருந்து பயப்படுற ஒரு சூழ்நிலை நீங்க இருந்தீங்கன்னா பயப்படாதீங்க. ஆண்டவர் அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் முடிவு பரியந்தம் நம்மளை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவைனாலும் நீங்க கேட்டுக்கொண்டே இருக்கும்போது கண்டிப்பா அந்த காரியத்துல இருந்து ஆண்டவர் நினைச்சு ஒரு விடுதலையே கர்த்தர் கொடுப்பார். அப்படிதான் வேதத்துல பாக்குறோம். யாருமே ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்த பிள்ளைகளோ ஜெபித்த பிள்ளைகளோ ஒருவரும் நினைச்சல வெக்கப்பட்டு போனதே இல்லை. எல்லாத்துக்கும் ஆண்டவர் வேலை வரும்போது ஆண்டவர் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். சில காரியங்களை நமக்கு என்ன செய்யணும், ஆசீர்வாதம் வர லேட் ஆகலாம். அதுல சில காரியங்களை ஆண்டவர் நினைச்சு வர தாமதமா இருக்கலாம். அந்த தாமதம் நமக்கு வந்து நன்மையா தான் இருக்கும். அந்த தாமதத்துல கூட நம்ம சில காலத்துல நேரத்துல நம்ம சோர்ந்து போயிருவோம். ஆண்டா எப்படி பயங்கரமா அது இப்படி இப்படி இருக்குது, நம்ம ஆண்டவர் ஜெபத்தை கேட்காரா இல்லையா, என்ன பண்றாரு அப்படின்லாம் நிறைய கொஸ்டின் பண்ணுவாங்க. நானே கொஸ்டின் பண்றதுக்கு நமக்கு எந்த தகுதியுமே கிடையாது. நம்ம தகுதியே கிடையாது. நம்ம வந்து ஆண்டவர் கிருபையை ரட்சித்திருக்கிறாரு, அவர் பிள்ளைய நம்மளை வச்சிருக்கிறதே பெரிய பாக்கியம். அதுல நம்ம கொஸ்டின் பண்ணக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாகி யாரா இருந்தாலும் ஏசப்பா கொஸ்டின் பண்ண நமக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஆனா நம்ம அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நினைச்சணும் இருக்கணும், அவர் கரத்தை நினைச்சணும் அடங்கி இருக்கணும். அதுதான் அவர் விரும்புகிறது. அன்னைக்கு ஆகாரம் நீங்க பாத்தீங்கன்னா சாரால விட்டு வெணிச்சு நாங்க வெளியே போனாங்க.
நிறைய காரியங்கள் அவங்கள பாத்தீங்கன்னா பதினாறாம் அதிகாரம் ஆதியாகமம் பதினாறுல அவங்களுக்கு வந்து சாராளுக்கு வந்து குழந்தை இல்லை. குழந்தை இல்லாம இருக்கிறதுனால இருந்ததுனால ஆகார திருமணம் முடிச்சு அப்ப அவங்க மூலியமாவது நமக்கு ஒரு குழந்தை பாக்கியம் நமக்கு சந்ததி பெருக பண்ணும் அப்படின்னு சொல்லி சாராளா நினைச்சிட்டாங்க. ஆனா ஆண்டவர் ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தாரு. வாக்கு கொடுத்து என்ன செஞ்சிருந்தாங்க, எழுபத்தஞ்சு வயசுல வாக்கு கொடுத்து நான் உனக்கு ஒரு குழந்தையை தருவேன், ஈசாக்குன்னு பேரிடுவான் அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருந்தாரு ஆபிரகாம்கிட்ட. அது இவங்க என்ன செய்யல, வேலைக்கார பெண் என்ன செஞ்சாங்க, ஆபிரகாம் திருமணம் முடிச்சு இவங்க மூலியமா குழந்தை வேணும்னு சொல்லி அவசரப்பட்டாங்க. நீங்க எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படவே செய்யாதீங்க. நீங்க அவசரப்பட்டீங்கன்னா ஒரு பின்னால ரொம்ப யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வரும், நீங்க ரொம்ப வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய எதுக்குமே அவசரப்படாதீங்க. அது மீது குடும்பத்துல பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, அந்த எக்காரணத்தோடு எந்த காரியத்தையும் அவசரப்படாம ஆண்டோடைய வேலைக்காக காத்துருங்க. ஆண்டோடைய வேலை வரும்போது எல்லாம் நேர்த்தியா கர்த்தர் நேர்த்தியா நடத்துவாரு. அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவங்க வந்து ஆகாரம் கொண்டு வந்ததுனால ஆகார் வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஆகார் குழந்தை உண்டாயிட்டாங்க. ஆனா நாச்சியார் என்ன செஞ்சாங்க, அற்பமா எண்ணுனாங்கன்னு சொல்லி வேதத்துல போட்டிருக்கு. அற்பமா என்னன்னு சாராளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களை என்ன செஞ்சாங்க, வெளியே அனுப்பி விட்டாங்க. அவங்க போய் என்ன செஞ்சாங்க, வனாந்தரத்துல போய் என்ன சூரியன் வனாந்தரத்துல போய் ரொம்ப அழுது தனி தனிமையில இருந்து அழுகுறாங்க. அப்போ ஆண்டவர் இறங்கி வர்றார். தேவன் தூதர்கள் அங்க இறங்கி வந்து அவங்க என்ன செய்றாங்க, ஆகாரே நீ எங்க இருந்து வர, எங்க போற அப்படின்னு கேட்பாங்க. அது நாச்சார நாச்சாரத்துல இருந்து கோவப்பட்டு வந்துட்டேன் அப்படிம்பாங்க. அதே இதுதான் நம்ம ஆண்டவர்கிட்ட கோவப்பட்டுட்டு போனோம்னா எந்த ஒரு காரியமும் நமக்கு நடக்காது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட கோவப்பட்டுறாதீங்க. ஆண்டவர் தான் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். தூதன் இறங்கி வந்து நீ என்ன சொல்ற, நாச்சியார் க கரத்துல நீ அடங்கி இருப்போ அங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதே போல கர்த்தருடைய கரத்துல அடங்கி இருந்தோம்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். நான் தேவ பிள்ளைகளாகி நீங்க எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்படாம பொறுமையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஏசப்படைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதுல வேதனையே இருக்காது. நம்மளை உயர்ந்த இடத்துல வச்சிருவாரு ஆண்டவர். அவர் கரத்துல நீங்க அடங்கி இருங்க. எந்த தாமதித்தாலும் பொறுமையோடு காத்துருங்க. அவசரமே படாதீங்க. அவசரப்பட்டீங்கன்னா பிரச்சனை தான். அதனால அவசரப்படாம பொறுமையா இருக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் சொல்றாரு, நாலாம் வசனத்தை போடுறாரு. அப்பொழுது பதினஞ்சாம் அதிகாரம் ஆதியாகமம் பதினஞ்சு நாள்ல, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்பப்பிறப்பாய் இருக்கிறவனே உனக்கு சுதந்திரவாளியா இருப்பான் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்ன உன்னால கூடுமானால் அவைகளையுமே எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமா என்ன செய்யும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவன் கர்த்தரை விசா கர்த்தர் என்ன செஞ்சான், விசுவாசித்தான். அது அதை அவனுக்கு அவ அவனுக்கு நீதியாக எண்ணினார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே. அப்ப இந்த சு இந்த இடத்துல சுதந்திரமாய் தர்றதுக்காக நான் ஊர் என்ற பட்டணத்திலிருந்து உன்னை அழைத்து வந்த கர்த்தர் நான் தான். உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு தான், உன்னை உயர்த்துறதுக்கு தான், உன்னை மேன்மைப்படுத்துறதுக்கு தான் அழைச்சிருக்கிறேன். அதனால் என்னுடைய அழைப்புக்கு நீ என்ன செய்ய கீழ்ப்படிஞ்சிரு. என்னுடைய அமை அழைப்புக்கு நீ பொறுமையாயிரு. நீ பொறுமையா இருந்தீன்னா ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால தேவனுடைய பிள்ளைகளை நம்ம அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் நம்ம சிக்கிக் கொள்ளாதபடி தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். அழைத்த தேவன் அவர்தான். நம்மளை உயர்த்துவார், அவர் மேன்மைப்படுத்துவார், அவர் கனப்படுத்துவார். கர்த்தர் கரம் பிடிச்சு நடத்துவார். முடிவு வரையும் நம்மளை நடத்துகிற தேவன் அவர்தான். அதனால தேவனுடைய பிள்ளைகளை நம்ம எந்த ஒரு காரியத்தை குறித்து நினைச்சக்கூடாது. அவசரப்படாம பொறுமையா இருந்தீங்கன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க எல்லா குடும்பத்துலயும் வரும். யார் யாரெல்லாம் தேவனுடைய கரத்துல அடங்கி இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தேவ ஆசீர்வாதம் என்ன செய்யும் வரும். நீங்க ஜெபத்தோடு காத்திருக்கணும், சும்மா இருக்கக்கூடாது. பட்டண வீதியில போய் லோத்து போய் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்க வெளியே போய் உட்கார்ந்து கதை கதை பேச போயிடக்கூடாது. டீ கடையில போய் வெளியே பார்த்து பேசக்கூடாது. ஊர் கதையை பேசிடக்கூடாது. அவிசுவாசமான காரியங்கள் இருக்கக்கூடாது. வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், கர்த்தருடைய ஆலயத்தை பயபக்தியா தேடணும். தேவனுக்கு பயந்து நடக்கும்போது கர்த்தர் உங்களை என்ன செய்வார், ஆசீர்வதித்து பல மடங்கு கர்த்தர் உயர்த்துற தேவனா இருக்கார். நீங்க என்ன காரியத்துக்காக விருப்பத்தோடு ஜெபித்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த காரியத்துல எல்லாம் அந்த ஜெயத்தை தருவாரு. அதனால பொறுமையா காத்துருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபத்தோடு காத்துருங்க, ஆண்டவர்ட்ட விசுவாசத்தோடு காத்துருங்க. குறைகள் எல்லாம் நிறைவாக்கி தருவாரு. கர்த்தர் நம்மளை தேடி வந்து நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளை மேன்மைப்படுத்துற அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நீங்களும் நானும் வணங்குறோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவருடைய பலத்த கரத்தை நீங்க நினைச்சீங்க அடங்கி இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கண் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்துக்காக உடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டு இருக்கிறார்கள் எல்லாவற்றிலிருந்தும் நல்ல ஜெயத்தை நீ கொடுக்க முடியாது நான் ஜெபிக்கிறப்பா. நீ ஜெயத்தை கொடுமா ஆண்டவரே, ஜெயத்தை கொடுமா ஆண்டவரே, ஜெயத்தை கொடுங்கப்பா. அவங்க விரும்புகிற காரியத்தெல்லாம் நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, பயன்படுங்க, எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. என்ன காரியத்துக்காக பாரத்தோடு சமூகம் நிற்காங்களோ ஆண்டவர் எல்லாற்றையும் கர்த்தர் சித்தமானது உடைய கரத்தை வாய்க்கிறது வாய்க்கும் என்று வேத வசனத்தை பார்க்கிறியா. கர்த்தாவே உடைய கரத்தை வாய்க்கிறபடினால் தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்க சித்தத்திலும் நடக்க கிருபை செய்யுங்க. எல்லா தேவையும் சந்திச்சு கொடுங்க, குறைகளை நிறைவாக்கி கொடுங்க. ஒவ்வொரு குடும்பம் தேவ ஆசீர்வாதத்தில் நிரம்பி இருக்கட்டும், சமாதானத்தால் நிரம்பி இருக்கட்டும், பரிசுத்த ஆவியினால் அனல் மூட்டப்பட்ட பிள்ளைகளா இருக்கட்டும். கர்த்தருக்கு ஊழியம் செய்யட்டும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தை நீர் எங்களை ஒவ்வொரு பிள்ளைகளும் தருகிறக்க நன்றி. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க பெரிய காரியங்களை எதிர்பாருங்க. வேதத்தை நல்லா வாசிங்க, ஜெபிங்க, கர்த்தர் பயந்து நடங்க, ஆலயத்தை அதிகமா நேசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பல மடங்கு உயர்த்துவார். ஆமென்.